உலகத்திலே தற்போது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு வார்த்தை வெறுப்பு. அது ஒவ்வொரு தேசங்களிலும் வெறுப்பாக இருப்பதை நாம் பார்க்க போகிறோம். இனக்குழுக்கள் ஒரு இனத்தை மற்றொரு இனம் வெறுப்பது, ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்களை மற்றொரு மாநிலத்தார் வெறுப்பது, ஒரு தேசத்தில் உள்ளவர்களை மற்றொரு தேசத்தினர் வெறுப்பது, இப்படி வெறுப்பு என்பது பல ஃபார்மில் பல வடிவங்களில் உலகம் முழுவதும் பரவித்தான் இருக்கிறது. இந்த பரவலுக்கு ஒரு தேசமோ ஒரு மாநிலமோ ஒரு மக்களோ காரணம் அல்ல. உலகத்தில் மனிதர்கள் வேறு விதமாக ஒரு கண்டமிட்டு கண்டம் அவர்கள் மாறினாலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் ஒன்றும் மாறுவதில்லை. ஆகவேதான் மனிதன் ஒரே மூலத்திலிருந்து படைக்கப்பட்டான், உருவானான் என்பது இது போன்ற பொதுவாக மனிதர்களின் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்வதற்கு முற்படுகிற போது சாத்தியமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்தில் பல இடங்களில் இந்தியர்கள் தொடர்ந்து வெறுக்கப்படுகிறார்கள். அண்மை காலமாக அமெரிக்கா, கனடா, பிரிட்டானியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் புலம்பெயர்ந்தோருக்கு, குறிப்பாக இந்தியர்களுக்கு எதிராக குறிப்பாக அந்த மனப்போக்கு அதிகரித்திருப்பது மட்டுமல்ல, அதன் விளைவாக அவர்கள் நீண்ட பேரணிகள், தாக்குதல், கொச்சையான வார்த்தைகள் இதெல்லாம் நடந்து வருவதை நாம் பார்க்கிறோம். உன் நாட்டுக்கு திரும்பிப்போ என்கிற எதிர்குரல்களும் கூட அயலகத்திலிருந்து குறிப்பாக இந்தியர்களுக்கு எதிரான மனப்பான்மை அதிகரிக்க ஒழிக்க தொடங்கியிருக்கிறத நாம் கண்கூடாக பார்க்கிற ஒரு யதார்த்தமான நிலையாக இருக்கிறது. கூடுதலாக எப்போதோ முடிவுக்கு வந்துவிட்டது என்று கருதப்பட்ட இந்த ரேசிசம், நிறவெறி தற்போது அது புதிய வடிவத்தில் புதிய வீரியத்தோடு உலகமெங்கும் பரவத் தொடங்கியிருக்கிறது. கவலைக்குரிய செய்தி. இந்த அளவுக்கும் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒவ்வொரு நாட்டிலும் உயர்த்துவதில் கணிசமான அளவிற்கு பங்காற்றிய குடியேர்களில் இந்தியர்களின் மிக முக்கியமானவர்கள். ஏன் அவர்கள் இத்தனை ஒரு தியாகத்தை குறைந்த சம்பளத்தில் ஓயாது உயர்ந்த அளவில் பணியாற்றினாலும் கடும் உழைப்பை கொடுத்தாலும் ஏன் இந்தியர்கள் இந்த எதிர்ப்பலை சந்திக்கிறார்கள்? இந்த வன்மம் திடீரென வந்ததல்ல என்பதுதான் நிதர்சனம். 2004ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு ஒரு செல்கின்ற போது ஒருவர் சொல்கிறார், நியூயார்க் நகரிலிருந்து தங்களுடைய ஊருக்கு என்னை அழைத்து செல்வதற்காக எனது நண்பரின் மகளும் அவருடைய இணையவரும் வந்திருந்தார்கள். நியூயார்க் நியூ ஜெர்சி நகரங்களை இணைக்கும் லிங்கன் கணவாயை கடந்து ஒரு இடத்துக்கு வந்தபோது அங்கிருந்து பல்வேறாக பிரிகிற சாலைகளில் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என சிறு குழப்பம் ஏற்பட்டது. அது ஒரு இந்தியருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் அவர் இவ்வாறு சொல்கிறார். அங்கே அந்த குழப்பத்தில் ஓரிடத்தில் காரை நிறுத்திவிட்டு அங்கிருந்த வாகன ஓட்டிடம், ஐயா எப்படி செல்லலாம், எந்த ரூட் சரியாக இருக்கும் என அந்த இந்தியர் விசாரிக்கிறார். அதற்கு அந்த அமெரிக்கர் அமைதியாக முகத்தை வைத்துக்கொண்டு, உங்கள் நாட்டுக்கு திரும்பி போங்கள் என அழுத்தமான குரலில் சொல்லிவிட்டு கண்ணாடி ஏற்றிவிட்டு போய்விட்டார். எந்த அளவிற்கு இது வெறுப்பு பாருங்கள். அப்படி ஒரு சம்பவம் நடக்காத போது ஒரு இந்தியர் வழிகாட்டுதலை வேண்டி சரியான முறையில் கேட்கின்ற போது அவருடைய பதில், உங்கள் நாட்டுக்கு திரும்பி போருங்கள் என்று சொல்லிவிட்டு கண்ணாடியை அழுத்தமான குரலில் சொல்லிவிட்டு கண்ணாடியை ஏற்றிவிட்டு போய்விட்டார். அதுவரை உற்சாகமாக பயணித்த அந்த பயணி அவரது சொற்கள் அவரை உண்மையிலேயே அதிர்ச்சியில் உறைய வைத்து விட்டது. அதற்கு பிறகு நாங்கள் யாரும் இந்த விஷயத்தை பற்றி பேசவே இல்லை. இது குறித்து நானும் இதற்கு முன் யாரிடமும் பேசியதில்லை, எழுதியதும் இல்லை என்று அந்த நபர் கூறுகிறார், அந்த இந்தியர் கூறுகிறார். ஆனால் அந்த வடு மற்றும் என் உள்ளத்தை விட்டு நீங்க மறுக்கிறது என்பதுதான் இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அயலகத்தில் வாழ் இந்தியர்கள் இத்தகைய சூழல் பற்றி நிறைய சொல்வார்கள். பெரும்பாலான வெள்ளையர்கள் வெளிப்படையாக நிறவரியை அவர்கள் காட்ட மாட்டார்கள். ஆனால் சிறு செயல்கள் மூலம் மறைமுகமாக அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அமெரிக்காவை மட்டுமல்ல, உதாரணமாக ஒரு சர்வீஸ் செக்டார் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சேவை மையங்கள் போன்ற இடங்களில் பணிபுரிபவர்கள் சக வெள்ளை இனத்தவரிடம் சத்தமாக சிரித்து நட்பாக பேசுவார்கள். அடுத்து வரும் நம்மிடம் கூடுதலாக ஒரு வார்த்தை பேச மாட்டார்கள். வேலையை மட்டும்தான் பார்ப்பார்கள். அந்த மெல்லிய இழை போன்ற வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதன் பின்னே பல நுட்பமான விஷயங்கள் அடங்கியிருப்பதாக பணியாளர்கள் இங்கே நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளில், குறிப்பாக மேலை நாடுகளில் குடிபெயர்ந்தவர்கள் மூன்று விதமான அலைகளில் சென்றவர்கள். முதல் அலை 1960களிலிருந்து 70களில் நிகழ்ந்தது. அப்போது இந்தியாவில் மிகப்பெரிய மருத்துவர்கள், பொறியாளர்கள் போன்ற துறை சார்ந்த வல்லுநர்கள் அங்கே இடம்பெயர்ந்தார்கள், குடியுரிமை பெற்றார்கள். காலப்போக்கில் அந்த பண்பாட்டோடு தங்களை இணைத்து கொண்டு அவர்கள் இப்போதும் அந்த நாடுகளில் மூன்றாவது தலைமுறைகளாகி அங்கேயே தாங்கள் பின்னி பிணைந்து விட்டார்கள் என்பதுதான் முக்கியம். அவர்கள் வழிவந்த இன்றைய தலைமுறைக்கு இந்தியாவோடும் தமிழ்நாட்டோடும் அவ்வளவு பரிச்சயம் அல்ல. அந்த அளவிற்கு அமெரிக்க மண்ணோடு அங்கு அவர்கள் பின்னி பிணைந்து விட்டார்கள். CA பட்டய மேற்படிப்பு படிக்க 90களில் பலாயிரக்கணக்கில் சென்றவர்கள் இரண்டாவது அலையை சார்ந்தவர்கள். இது செகண்ட் வேவ். இவர்களில் பலர் பொறியியல் மேலாண்மை துறையில் பட்டப்படிப்பு சென்றவர்கள், MBA போன்ற மேல் படிப்பு. இவர்கள் படிப்பு முடித்தவுடன் அங்கே கிடைத்த வேலையை பார்க்க தொடங்கினார்கள். அமெரிக்காவிலே ஒரு சாதாரண உள்நாட்டுக்காரருக்கு கிடைக்கும் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பகுதியைத்தான் இவர்கள் வாங்கினார்கள். 1.5 மடங்கு நேரம் கூடுதலாக வேலை செய்தார்கள். எளிமையாக வாழ்ந்த இவர்கள் சம்பாதித்த சொற்ப பணத்தில் மிச்சம் பிடித்தும் கூட இந்தியாவுக்கு அனுப்பினார்கள். அந்த பணமே இங்கே ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இருந்தது. இந்தியாவில் சொந்த வீடு வாங்குவதற்கு பலருக்கும் வாய்ப்பளித்தது. அடுத்து நாம் பார்ப்பது மூன்றாவது அலை. இது 2000க்கு பிறகு கணனித்துறையை மையமாக கொண்டு குடியேறியவர்கள். அமெரிக்காவில் தலைமை நிர்வாகம் இங்கே கிளைகள் அல்லது இங்கே தலைமை, அதே சமயம் அமெரிக்காவில் கிளைகள் என பற்பல பற்பல நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன. இவற்றில் போலிகளும் அடங்கும். அப்படி வேலைக்கு சென்றவர்கள் லட்சக்கணக்கானவர்கள். சரி, இந்தியர்கள் மட்டும் ஏன் அதிகம் குறிவைக்கப்படுகிறார்கள்? இந்த கேள்விதான் இப்பொழுது இந்த தலைப்பை ஒட்டி நாம் பேசப்போகிறோம். முதல் இரண்டு அலைகளில் சென்றவர்கள் எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு ஏற்படவில்லை. 1960களுக்கு பின்னால் 70களில் வந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. காரணம், அவர்கள் அந்த பண்பாட்டோடு ஒன்றிவிட்டார்கள். தங்களை அந்த நாட்டுக்காரர்களாகவே மாற்றிக்கொண்டார்கள். திருமணங்களும் கூட மனம் விரும்பியவரோடு சாதி, மதம், இனம் கடந்து இயல்பாக நடக்க ஆரம்பித்தது. இரண்டாவது அலையில் சென்றவர்கள் அமைதியாக, குறிப்பாக யாரிடமும் சக இந்தியரிடம் கூட நட்பு பாராட்டாமல் விலகியே இருந்தார்கள். அவர்களுடைய வேலை உண்டு, வீடு உண்டு. வீடு, அலுவலகம், வீடு. வார இறுதி நாட்களில் இந்தியாவுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு, எப்போதாவது நண்பர்கள் வீடு. இதுதான் அவர்களின் சாதாரண ஒரு வாழ்க்கை முறையாக அமைந்தது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாய்நாட்டுக்கு பயணம் அல்லது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாய்நாட்டில் பயணம் என்கிற அளவில் வாழ்க்கையை அவர்கள் சுருக்கி கொண்டு வகுத்து கொண்டார்கள்.
மூன்றாவது அலையில் சென்றவர்கள் 2000த்திற்கு பின்பு பிரச்சனைகள் தொடங்கின. 25 ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது இதுதான் ஒரு யுகம். இது கம்ப்யூட்டரைஸ்ட், ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்பொழுது இந்த யுகத்தில் சென்றவர்கள் முன்னர் சென்றவர்களைப் போல இவர்களுக்கு தயக்கமோ மனத்தடையோ இல்லை. எங்கெங்கும் காணினும் நம்மவர்கள் என்கிற அசட்டு துணிச்சலும் அலட்சியமும் கூடின. கொத்து கொத்தாக ஒரு பகுதியில் குடியேற ஆரம்பித்தார்கள். அதாவது இந்தியர்கள். தொடக்கத்தில் எல்லோரும் இந்தியர்கள் என வசித்த நிலை மாறி என் மொழிக்காரர், என் சாதிக்காரர் என எல்லைகளை குறுக்கிக் கொண்டே சென்றார்கள். பிறருக்கு வேலை தரும் பொறுப்பில் இருப்பவர்கள் நம் ஆள் என தேடி பிடித்து வேலைக்கு சேர்த்து போன்றவை உள்ளூர் ஆட்களுக்கு அறமற்ற போட்டியை ஏற்படுத்தியது. இது சாதாரண பிரச்சனை அல்ல. இதை தவிர இந்தியர்களின் வசதி வாய்ப்புகள் பெருக பெருக மத பண்டிகைகள், சாதி சடங்குகள் கோலாகலமாக அமெரிக்காவில் கொண்டாடத் தொடங்கிவிட்டார்கள். பண்டிகை காலங்களில் நம்ம ஊர் போலவே அங்கே அதே கலாச்சார ஒலிபரப்பிகள், பேனர்கள், விளையாட்டுப் போட்டிகள் நடக்கும்போது என் நாடு என் அணி என்கின்ற மனப்போக்கு பட்டவர்த்தனமாக இவர்களிடம் வெளிப்பட்டது. அடுத்தவருக்கு இடையூறு ஏற்படாத வரைதான் நம்முடைய சுதந்திரம் என்பதை மறைந்து விட்டார்கள். பொது இடங்களில் உரக்க பேசுவது, குப்பைகளை போடுவது, பீடா போட்டு துப்புவது என இந்திய தன்மைகளை இவர்கள் அங்கே இறக்குமதி செய்தார்கள். அண்மை காலங்களில் உலகெங்கும் அழைப்பு மையங்கள் வழியாக அப்பாவி மக்கள், குறிப்பாக முதியவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள். இதில் இந்தியர்கள் கூட ஏமாந்து பெரும் பணத்தை இழந்திருக்கிறார்கள். கொடுமை என்னவென்றால் இத்தகைய அழைப்பு மையங்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்து செயல்படுபவை. இப்படி இங்கொன்றும் அங்கொன்றும் நடப்பவற்றை வெளிநாட்டு ஊடகங்கள் ஊதி பெருக்கும் போது ஒட்டுமொத்தமாக நம் நாட்டின் மீது கெட்ட பெயர் ஏற்பட்டது. எல்லை மீறப்படும் போது ஏற்கனவே கோபம் கொண்டிருந்த உள்ளூர்காரர்கள் எரிச்சல் அடைந்தார்கள். இது பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்தப்பட்டது. உலகப் பொருளாதாரம் செழிப்பாக இருக்கும் வரை பெரும் அளவில் கண்டு கொள்ளப்படாமல் இருந்த பிரச்சனைகள் இப்போது பூதாகரமாகிவிட்டன. அமெரிக்காவிலும் கூட தற்போது ரெசஷன் என்று சொல்லக்கூடிய மந்த நிலை ஆரம்பித்திருப்பது இதற்கு ஒரு மூல காரணம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இது பூதாகரமாகிவிட்ட நிலையில் பொருளாதார மந்த நிலை, வேலையின்மை, விலையேற்றம் என பல்வேறு காரணிகள் இதில் சுட்டிக்காட்டப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவு AI artificial intelligence தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்தது.
வரலாற்றில் எப்போதெல்லாம் வறுமை பணிப்பிணி அதிகரிக்கிறதோ அப்போதெல்லாம் பிற்போக்கு சிந்தனை எழுவது வழக்கம். வெளிநாடுகளில் திடீரென நாட்டுப்பற்று, மதப்பற்று, நிறப்பற்று வரிசை காட்டி மக்களை ஒரு புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்துகின்றன. எல்லாவற்றுக்கும் காரணம் குடியேறிகள்தான் என எளிதாக எதிர் மனநிலை கட்டமைக்கப்பட்டது. இது வலதுசாரிகளால் உலகம் முழுவதும் கட்டமைக்கப்படுகிறது. இந்தியாவிலும் இதுதான் தற்போது நடந்து வருகிறது. அரசியல் கட்சிக்கு தேர்தல் காலங்களில் வாக்குகளை பெற இது வசதியாக அமைகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை ஒவ்வொரு காரணங்கள் இருக்கிறது. இன்னொரு காரணம் உண்டங்கே. ரஷ்யாவுடனான உறவை இந்தியா துண்டிக்க வேண்டும். அவர்களிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது. அப்போதுதான் ரஷ்ய பொருளாதாரம் சரியும், உக்ரைனில் போர் நிறுத்தப்படும் என ரஷ்யா முடிவுக்கு கொண்டு வரலாம். ரஷ்யாவினுடைய எல்லைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம், அவருடைய ஆயுதத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் என அமெரிக்க அதிபர் donald trump கருதுகிறார். அமெரிக்கா விதித்திருக்கும் இந்த 50% அதிகமான அபராத விதி ஒரு பக்கம் நமது பொருளாதாரத்தின் கழுத்தை இறுக்கி பிடிக்கிறது. இன்னொரு பக்கம் இந்திய குடியேறிகளை விரட்டும் நடவடிக்கைகள் மூலமாக இந்தியாவை வழிக்கு கொண்டு வரலாம் என அமெரிக்கா கருதுவதாக புவிசார் அரசியல் வல்லுநர்கள் இதனை சுட்டி காட்டுகிறார்கள். அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்கிற அல்லது குறுகிய கால பயணிகளாக செல்கிற இந்தியர்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் கடும் நிபந்தனைகள் இதை உறுதிப்படுத்துகிறது. வெளிநாடுகளில் இந்தியர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி வரும் நிலையில் இந்திய வெளிவிவகாரத்துறையின் நகர்வுகளும் பொறுத்தே அதிகாரப்பூர்வமாக இந்தியர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதே வேளையில் இந்தியர்கள் குறித்த பார்வை மாறுவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் நாம் சிந்திக்க வேண்டும். அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளில், ஏன் சொந்த நாட்டில் நாம் நம்முடைய நிலத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை வெறுப்பற்ற முறையில் உருவாக்கினால், வெறுப்பை உருவாக்கும் இந்திய அரசியல்வாதிகளை அடையாளம் கண்டால் இந்த நாடு மிகவும் பூலோகத்தில் வலிமை வாய்ந்த செழிப்பான ஒரு தேசமாக மாறும். அது அவமானங்களிலிருந்தும் அசிங்கப்படுத்துவதிலிருந்தும் வெறுப்பிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக நம் தேசத்தை பாதுகாக்கும் என்பதுதான் உண்மை. அதை மடைமாற்றும் எந்த கருத்தும் இல்லை. ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். நன்றி.